ஹாய் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்மள்கிட்ட எப்போவுமே அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், இன்றைக்கி நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இட்லி ஒரு நாற்பது இட்லி ஊற்றணுங்க. அதனால் டக்கு டக்குன்னு இட்லி ஊற்றிட்டு நம்ம ஒரு வெளியில் கிளம்புற அன்றைக்கி ஒரு கோயிலில் தம்பிக்கு மொட்டை போடுற ஃபங்க்ஷனு, அதனால நம்ம கிளம்பிடலான்ட்டு டிஃபன்லாம் வீட்டிலேருந்தே செஞ்சாச்சு. மதியம் லஞ்சு வீட்டிலேருந்தே பேக் பண்ணியாச்சு. கடையிலலாம் சாப்பிடல, ஏன்னா நம்ம வெளியில் போனால் நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி கோயிலுக்கு போகிறனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதனால் வீட்டிலேருந்தே பேக் பண்ணி கிளம்பிச்சு ஃபேமிலியோட காரில் ஏறி உட்காந்தாச்சு. போகையில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறப்ப எங்கள் பையனுக்கு மூஞ்சியே இல்லை, ஏன்னா சோகமாக இருந்தார். அவருக்கு மொட்டை அடிக்கணும்னு ஒரு வருத்தம், அதை வீடியோக்கு வரமாட்டேன்னு ஒளியிறாரு பார்த்துக்குங்க. இருந்தாலும் அப்புறம் ஹாய் சொல்லிட்டாரு. ஏன்னா நிறுத்தி ஒரு இடத்துல சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்டோம். போய் கோயிலில் மொட்டை அடித்தாச்சு. ஏன்னா பண்ணாரிக்கு தான் நம்ம மொட்டை அடிக்கணும்னு வேண்டியிருந்தோம். மொட்டை அடிச்சுட்டு போயாச்சு. நான் என்ன பண்ணேன்னா பண்ணாரிக்கு போய் எப்போயுமே தட்டம் கொண்டு போவேன். இந்த டைம் தட்டை எடுத்து வச்சதை எடுத்துட்டேன். அங்கே வந்து எல்லாமே ஓவர் ரேட்டுங்க. இந்த தட்டை முந்நூறுரூவா. சரி முந்நூறுரூவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உள்ளே எதுவுமே பேக்கில் ஆல் அவுட்டு கிடையாது, கவரில் ஆல் அவுட்டு கிடையாது. உள்ளே போயிட்டோம். தேங்காய் கூட்டங்க. எனக்கு எங்கே போனாலும் அவதி அவதியாக நடந்து ஓடுற வேலை தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே தேங்காய் பால் அவங்க உடைக்க மாட்டாங்க. நம்ம உடச்சி இங்கே வச்சுட்டு எல்லாம் அவசியத்துக்கு உள்ளே கொண்டு போகணும். விளக்கு உப்பு எல்லாமே இங்கே நம்ம யூஸ் பண்ணிடணும். வெளியே வச்சு சாமிக்கு பொருத்தி படைச்சிடணும். படைச்சதுக்கப்புறம் தான் தேங்காய் ஓலை நம்ம உள்ளே கொண்டு போகணும். தேங்காய் உடைக்கிறப்ப எனக்கு ஒரு பயம், எங்கள் பையன் உடைக்கிறதா நான் உடைக்கிறேன்னு எங்கள் பையன் நானே உடைக்கிறேன்னு சொன்னுச்சு. அப்புறம் பார்த்தா எங்கள் வீட்டில் வேண்டாம் நீ ஓட அப்படின்ட்டாங்க. ஏன்னா தேங்காய் வந்து எப்படி உடையுதோ அதில் தான் எனக்கு ஒரு மனசு திருப்தியாகும். ஏன்னா தேங்காய் நல்லா உடையலைன்னா எனக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக அவ்வளோதான். ஒரு தேவை இது இது அப்பப்போ மைண்டுக்கு வந்துட்டு போகும். ஓ தேங்காய் நம்மளுக்கு உடையிலையே, பையனுக்கு போய் மொட்டை போட்டோமே. ஏன்னா தம்பிக்கு உடம்பு சரியில்லாதப்ப வேண்டுனது தான் இந்த மொட்டை. அதனால மற்ற விஷயம் இருந்தாலும் விட்டுருவேன். ஏன்னா இது பையனுக்காக பண்ணுற விஷயனால எனக்கு குழப்பிட்டே இருக்கும். நான் உடச்சது நல்லா இல்லையா என்னன்ட்டு அவங்க அப்பத்தாவும் போய் பார்க்குற அப்படி. ஆனால் நல்லா தான் உடஞ்சிருந்தது. கடவுள் புண்ணியத்தில் அம்மன் புண்ணியத்தில் நல்லா நீட்டாக சூப்பராக உடஞ்சிருந்தது. பார்த்திங்கன்னா விளக்கு போட்டுடலான்ட்டு விளக்கு போடுற இடத்துல சரியான கூட்டங்க. கீழே உட்காரக்கே இடம் இல்லை, வச்சு மேலே போடுறக்க இடம் இல்லை. சரி குங்குமம் போட்டு எல்லாம் விளக்கெல்லாம் வச்சு ஆளுக்கு ரெண்டு விளக்கா பற்ற வச்சோம். ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து எண்ணெயை ஊற்றி விளக்க போட்டுட்டு பார்த்திங்கன்னா உப்பு வாங்கணும். உப்பையும் போய் வாங்கி கூட்டி எல்லாம் பண்ணியாச்சு. நான் ரெண்டு விளக்கு பற்ற வச்சேன், பையனுக்காக ரெண்டு விளக்கு பற்ற வச்சோம், பாப்பாவுக்காக ஒரு விளக்கு வச்சோம். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு விளக்கு நாங்கள் வச்சோம். இந்த வேண்டுதல் எதுக்கானு பார்த்தீங்கன்னா எங்கள் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் யதார்த்தமாக நாங்கள் பாட்டுக்கு இருந்துட்டோம். அவனுக்கு பார்த்தா தொண்டையில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. தண்ணி மாற்றி குடிச்சு அவனுக்கு கொஞ்சம் சரி சேராமல் போச்சு. அது நாங்கள் சும்மா சளின்னு நினச்சி விட்டது. அது பார்த்திங்கன்னா பெரிய விளைவில் ஆகி கொண்டு விட்டுருச்சு. அதில் ஒரு பயம் எங்களுக்கு. ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி தம்பி ரெண்டு மாதமாக ரெஸ்ட்டில் இருந்தார். வெளியில் எங்கேயுமே போகலை. வெயிட்டும் கம்மியாக ரொம்ப பயந்துருந்தோம். அதனால் வேண்டுதல் மொதல் வேண்டுதல் தம்பி ரெடியானோன்னே பண்ணாரிக்கு போய் செலுத்திடலான்ட்டு நாங்கள் செலுத்திட்டோம். ஏன்னா அப்போது ஒரு நாங்கள் ஒரு மன கஷ்டத்தில் இருக்கிறப்ப நிறைய வேண்டுதல் வச்சுட்டோம் சாமிக்காக.
அது எப்படி சொல்கிறதுனே உங்களுக்கு எனக்கு தெரியல. அதில் இந்த வேண்டுதல் வந்து மொதல் வேண்டுதல். அடுத்த வேண்டுதல் நாங்கள் செய்கிறதா வேண்டியிருக்கோம். மொதல் வேண்டுதல் தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கப்பே அந்த முடியெல்லாம் நாங்கள் அங்கேயே வெட்டுறதில்ல, பண்ணாரி ஆத்தாவுக்குன்னு விட்டுட்டோம். ஆப்ரேஷன் தேட்டருக்கு உள்ளே போகிறப்ப எனக்கு திடீர்னு தோணுச்சு. திடீர்னு பண்ணாரி தேவின்னு உப்பு வாங்கி எல்லாம் கொட்டிட்டு உள்ளே போகலான்னு போனால் க்ரௌடு பயங்கரமான கூட்டங்க. நாங்கள் கற்பூரம் வாங்கி வைக்கலான்னு போகிறக்குள்ளே நாங்கள் மிஸ் ஆகிட்டோம். இவங்க எங்களை தொலாவிக்கிட்டே நிற்கிறாங்க. நாங்கள் அது கூட்டம் விலகி வர முடியல. ஏன்னா பையனுக்காக செய்கிறனால பையன் கையில் கொடுத்து போகலான்னு பார்த்தா பையன் இங்கே ஓடி வந்துட்டான் என்ன காணான்ட்டு. இதோ தொலாவி போய் லைனில் நிற்கிறப்ப சரியான கூட்டங்க. லைன்லேயே ஒன்றரை மணி நேரம் நின்னோம். ஒன்றரை மணி நேரம் நின்னது ஒரு டயர்டு தெரியல. ஏன்னா ஒரு நம்ம வந்து ஒரு சாமி ஆத்தாவை பார்க்க போகிறோங்கிற ஒரு சந்தோஷத்தில் நல்லாவே இருந்தது. உள்ளே போய் சா இது ஏன்னா இதுக்கப்புறம் கேமரா அலவுட் இல்லை. பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து பின்னால் பேக் சைடில் ஊஞ்சல் இருக்கும். ஊஞ்சலை வரப்போ அப்படியே ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து போஸ்ட்டும் போட்டுட்டு நாங்கள் அப்படியே அன்னதானம் கொஞ்சம் கொஞ்சம் கிடச்சது புளியோதரை அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். வார வழியில் பார்த்தீங்கன்னா பவானி சார் டேமுக்கு போயிடலான்னு சொல்லிட்டாங்க. அப்படியே சரி குழந்தைகளும் கூட்டிகிட்டு போயிருக்கோம் ஏன் வரணும் அப்படின்ட்டு அவங்களுக்கும் உள்ளே போய் எல்லாம் சுற்றிக்கிட்டு. ஆனால் மேலே போகிறக்குலாம் அலௌட் கிடையாது. உள்ளே சின்ன பார்க் மாதிரி இருக்கும். அதில் ஃபோட்டிங் இருக்குது, நிறைய விளையாடுறதுக்கு இருக்குது. அதெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அங்கே மீன் தான் அதிகமாக விற்கும். ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி நம்மளுக்கு பொரிச்சு கொடுப்பாங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு முன்னாலேலாம் வெட்டுறது கிடையாது. இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம பார்வைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோதான். ஃபோட்டிங் பண்ணாங்க. ஃபோட்டிங் கொஞ்சம் ஸ்பீடாக போச்சு. எல்லாத்துக்கும் மூஞ்சில் டர் ஆயிடுச்சு. எல்லாம் பயம். நான் மட்டும் தான் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கள் பையனுக்கு பயம் இருந்தாலும் பயமான்னு கேட்டதுக்கு உடனே டைலாக் அவர் பேசுகிறாரு. ஒரு டைலாக் பேசிட்டாரு. எங்கள் அபிமாவுக்கெல்லாம் பயங்கரமான பயம். அப்படியே என்னென்ன மொத்தம் ஏழு பேர் தான் போக முடியும். போயிட்டு வந்துட்டோம். Okay, bye.